கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காவடியை வணங்கினான். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடி வணங்கினார். தந்தை பரமனுக்கோர் சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவன் சக்திதானே வேலன். தை பரமனுக்கோர் சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவன் சக்தி வேலன். கண்ணனவன் கணே அண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். ட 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 ட. கண்ணனவன் கணேசன், கண்ணனவன் தாய்மாமன். மனுக்கு பிள்ளை இல்லை மருமகன்தான் திருமகன், மாமனுக்கு இல்லை மருமகன்தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினான். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி விசாலாட்சி. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சி விசாலாட்சி. கையிலே குடிக்கின்றாள் காஞ்சி விசாலாட்சி. ட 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 கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு இவை அவருண்டு, அன்னையர்கள் உண்டு அவனுக்கு இணை அவருண்டு. கந்தன் காலடியை வணங்கினான். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடி வணங்குங்கள். பாய்.